Bye, take care, meet you next live அப்படின்னு கொடுத்துருக்குறீங்க. மகிழ்ச்சி. இன்றைய தினத்தில் லைவில் பங்கு பெற்றதற்கு நன்றி, நன்றி, நன்றி. இனி உங்களுடைய கமெண்டுகள் ஒன்று விடாமல் படிப்பதற்கு நான் தயார். கமெண்டுகளை போடுவதற்கு நீங்கள் தயாரா? கதை போட்டுருணும்ல. வாங்க.
வந்துட்டேன் பாபண்ணா.
Welcome to you Colachel Babu 10 YouTube channel. உங்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன்.
Thank you so much. உங்கள் வரவேற்புக்கு மிக்க மிக்க நன்றி. நான் உங்கள் தமிழன் தர்பார் யூடியூப் சேனல்.
ஆனா ஒரு
வருக வருக என உங்களையும் வரவேற்கிறேன்.
ரெண்டு நிமிஷம் பேசிட்டு வரேன்.
ஓகே.
சொல்லுங்க. ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு வந்தேன், ஒரு பொருள் கொடுக்க வேண்டியிருந்தது, வந்தாச்சு. சரி, இனி இந்த பகுதியிலிருந்து என்னைக்கும் எப்பவும் கடற்கரை பகுதியை நீங்க பார்க்கறதுக்கு இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். வாங்க அர்ஜுன் ராஜ், வணக்கம். அப்புறம் சொல்லுங்க, என்ன ப்ரோ சித்திக் ப்ரோ வந்து தெரியாம கீழே இறங்கிட்டீங்க? டிரைவிங்ல இருக்கிறீங்களோ? அப்படி கூட இருக்கலாம். வாங்க அர்ஜுன் ராஜ், கூப்பிட்டீங்க, நான் வாங்க அப்படின்னு சொன்னேன். அண்ணா வணக்கம் சார். சார்லாம் வேண்டாம் நண்பா, நீங்கள் நண்பான்னு கூப்பிட்டாலே சிறப்பு தான். நம்ம சித்திக் சகோதரன் தமிழன் தர்பார் என்ற ஐடியிலிருந்து வந்தாங்க. அவங்க வெளிநாட்டில் இருக்கிறாங்க, ஒரு ஆஸ்பத்திரியில் டிரைவராக இருக்கிறாங்க. அதனால் ஏதோ ஒரு முக்கியமான வேலை வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க போயிட்டாங்க. பரவாயில்ல, வந்ததுக்கு நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம் அண்ணு, என்ன அழகா இருக்கிறது. அதுக்கிடையில சார் போடுறீங்களே, அதுதான் கொஞ்சம் இதாக இருக்குது. அண்ணான்னு சொல்லுங்கள், சரிங்களா? Okay, thank you.
மதுரையிலிருந்து புறப்பட்ட என் அன்பு சகோதரர் அவர்களை இன்னும் காணல. பார்ப்போம், அடுத்த லைவில் அவங்களை பங்கு பெற வைப்போம். ராஜேந்திரர், மதுரை ராஜேந்திர சகோதரனை காணல. சரி பார்ப்போம், ஒருவேளை அமைதியாக கேட்டுக்கொண்டு இருக்கலாம் அந்த லைவை. இனி ஒரு முறை பங்கு பெறுவாங்க. அவருக்கு நான் பாய் என்று சொன்னேன். அப்படியா, அவங்களுக்கு சொன்னீங்களா? சரி, யாரையும் சார்ந்து சொல்லாண்டா, இல்லை நம்ம உடன்பிறப்புகள் தானே, அண்ணா தம்பி நண்பா இந்த மாதிரி அன்பு கலந்த இதை சொல்லலாம். <laughs> சார்ன்னு சொல்லுது ஒரு கௌரவமாக ஒரு இதை சொல்கிறது, ஒரு மதிப்பு சார் அப்படின்னு. இது நண்பன் சொல்லும்போது இன்னும் கூட கொஞ்சம் நம்ம நெருங்கிடுறோம் அந்த பாசத்தில். அதான், வேற ஒன்றும் இல்லை. அண்ணே வந்தாச்சு, வாங்க வாங்க வாங்க. அர்ஜுன் ராஜ் அவர்களே வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க, யார் யார் இருக்கிறீங்க, வாங்க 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 வாங்க. இது ரெண்டு பேர் பேசக்கூடிய லைவ் தான் போட்டிருக்கிறேன். என்னுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் நீங்கள் போனீங்கன்னா இதை உங்களுக்கு அந்த போஸ்ட்டு லிங்க் கிடைக்கும். அந்த லிங்கை தொட்டு நீங்கள் உள்ளே வரலாம். நான் பண்ணுற மெசேஜ் உங்களுக்கு வருதா இல்லையா? வருது. அர்ஜுன்ராஜ் அண்ணே வந்தாச்சு அண்ணேன்னு சொன்னீங்க, அதை படிச்சுட்டேன். அவருக்கு தான் பாய் என்று சொன்னேன். அப்படியா, ஓகே, அதையும் படிச்சுட்டேன். எப்படி அண்ணே இப்படி பேசுறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? தமிழனாச்சே, பேசாம இருக்க முடியுமா?